ஓம் கால பைரவரை போற்றி போற்றி. ஓம் கால பைரவரை போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உங்களுக்கு வரும் சிக்கலுக்கான தீர்வை கொண்டு வந்திருக்கின்றேன். சிக்கலை தீர்ப்பது என்பது எதிர்பாராத சவால்களை ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில சமாளிக்க பொருத்தமான முறைகளை பயன்படுத்தும் திறன் தான் சிக்கலை தீர்க்கும் திறன். என் குழந்தையே, பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் ஒரு மென்மையான திறமையா கருதப்படுது. அதாவது பள்ளியில, வேலையில அல்லது தொழில்நுட்ப பயிற்சியின் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்ட திறமையை காட்டிலும் இது ஒரு ஆளுமை பண்பாகும். பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அவற்றை தீர்ப்பதற்கும் உங்களின் இயல்பான திறன் நீங்கள் பிறந்தது அல்லது ஆரம்பத்திலேயே மேம்பட்ட ஆரம்பித்தது என்றாலும் உங்களால் அதில் வேலை செய்ய முடியாது என்று அர்த்தம் இல்லை. இது பயிரிடப்படக்கூடிய மற்றும் வளர்க்கக்கூடிய ஒரு திறமையாகும். எனவே நீங்க காலப்போக்குல பிரச்சனைகளை கையாள்வதில் சிறந்து விளங்கலாம். சிக்கலை தீர்க்கும் திறன்களை கற்றுக்கொள்வதால உங்களுக்கு என்னென்னலாம் நன்மைகள்னு நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். பெட்டிக்கு வெளியே ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் சிந்தனையை ஊக்குவிக்கிறது. முடிவெடுக்கும் திறன்களை மேம்படுத்துது. உறுதியான தொடர்பு திறன்களை உருவாக்குது. தவறுகள்ல இருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் திறனை வளர்த்து கொள்ளவும், தவறுகள் மீண்டும் வருவதை தவிர்க்கவும். சிக்கலை தீர்ப்பது என்பது ஒவ்வொருவரும் விரும்பும் ஒரு வாழ்க்கை திறமையாகும். ஏன்னா இது நம்ம அன்றாட வாழ்வை நிர்வகிக்க இன்றியமையாதது. நீங்கள் வீட்டிலோ பள்ளியிலோ அல்லது வேலையிலோ இருந்தாலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நமக்கு வளைவு பந்துகளை வீசுகிறது. மற்றும் அவற்றை எவ்வாறு தீர்ப்பது அப்படின்னு தானே உங்களுக்கு கேள்வி வருது. நீங்க சரியா யூகித்தீங்க. சிக்கலை தீர்ப்பது, சிக்கலை தீர்க்கும் திறன்களை வலுப்படுத்துவதும் வளர்ப்பதும் குழந்தைகள் வரும் சவால்களையும் தடைகளையும் சமாளிக்க உதவுது. அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை திறம்பட மற்றும் திறம்பட முறிவு இல்லாமல் எதிர்கொள்ளவும் தீர்க்கவும் முடியும். நல்ல சிக்கல்களை தீர்க்கும் திறன்களை வளர்ப்பது உங்கள் குழந்தையின் சுதந்திரத்தை வளர்த்து அவர்கள் நம்பிக்கையான பொறுப்பான பெரியவர்களாக வளர அனுமதிக்கின்றது. சோதனை மற்றும் பிழை மூலம் தங்கள் சிக்கலை தீர்க்கும் திறன்களை வளர்த்து கொள்வதால குழந்தைகள் பலவிதமான சூழ்நிலைகள்ல பரிசோதனை செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றாங்க. மைதானத்துல விளையாடும் போது கைகள்ல மணலை தூவி அதன் மீது பிசுபிசுப்ப நீக்கும் குழந்தைகளின் செயல் கடைசியில் அதையெல்லாம் கலந்து அவர்களுடைய சிறு மனம் எவ்வளவு வேகமா செயல்படுது அப்படின்றதான் காட்டுது. சில நேரத்துல குழந்தைகள் தங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப ஒரு யோசனை செய்யப்படாத போது விரக்தி அடைந்து அவர்கள் தங்களுடைய திட்டத்திலிருந்து விலகி செல்லலாம். அவை பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட தீர்வுல கவனம் செலுத்துகின்றன. அது வேலை செய்யாமல் போகலாம். இருப்பினும் ஒரு வயது வந்தவருடைய ஆதரவை வழங்கும் போது சிக்கலை தீர்ப்பதற்கான பிற முறைகளை முயற்சிக்க அவர்கள் ஊக்குவிக்கப்படலாம். குழந்தைகள் தங்களுடைய தீர்வுகளை உருவாக்க உதவும் வழிகள்ல பெரியவர்கள் குறிப்புகள் கொடுக்கலாம் அல்லது கேள்விகளையும் கேட்கலாம். குழந்தைகளுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் திறன்களை ஊக்குவிக்கணும். விளையாட்டுகள் மூலம் சிக்கலை தீர்க்க பயிற்சி செய்யுங்க. பல்வேறு புதிர்கள், மர்மங்கள் மற்றும் புதையல் வேட்டைகள், புதிர்கள் மற்றும் விளையாட்டுகளுக்கு குழந்தைகளை வெளிப்படுத்துவது அவர்களின் விமர்சன சிந்தனையை மேம்படுத்துவது மட்டுமல்லாம வாழ்நாள் முழுவதும் நினைவுகளை உருவாக்குவதற்கான சிறந்த பிணைப்பு அனுபவமாகும். மூளை சலவைக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்குங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களிடம் கொண்டு வரும் அனைத்து யோசனைகளையும் வரவேற்கிறோம். தங்கள் தீர்வுகளை கொண்டு வர சுதந்திரம் மற்றும் நெகிழ்ச்சி தன்மையை வழங்கும் போது ஒரு பிரச்சனையை கூட்டாக தீர்ப்பதற்கு எவ்வாறு இணைந்து செயல்படுவது என்பதை குழந்தைகள் கற்றுக்கொள்கின்றாங்க. இந்த ஊக்குவிப்பு தடைகளை தைரியமா எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையை அவர்களுக்கு ஏற்படுத்துது. அவர்களுடைய கற்றல் திறன்களை விரிவுபடுத்த குழந்தைகளை அழைக்கணும். குழந்தைகள் ஒரு யோசனை அல்லது சிக்கலை பரிசோதிக்கும் போதெல்லாம் அவர்கள் வெவ்வேறு அமைப்புகள்ல தங்களுடைய தீர்வுகளை சோதிக்கின்றாங்க. அவர்கள் தங்கள் போதனைகளை புதிய சூழ்நிலைக்கு பயன்படுத்துகின்றாங்க மற்றும் திறம்பட கருத்துக்களை பெறுகின்றாங்க மற்றும் தொடர்பு கொள்றாங்க. அவர்கள் சுருக்கமா சிந்திக்கும் திறனை கற்றுக்கொள்வதோடு கணித பிரச்சனைக்கான தீர்வுகளை கண்டறிவதா அல்லது சமூக தொடர்புகளுக்கு வழி செலுத்துவது போன்ற எந்த ஒரு தடையையும் சமாளிக்க கற்றுக்கொள்ள முடியும். முடிவா நான் சொல்ல வர்றது என்னன்னா, சிக்கலை தீர்ப்பது என்பது சிக்கலான பிரச்சனைகளுக்கான பதில்களையும் தீர்வுகளையும் கண்டறிவது. சிறு வயதிலிருந்தே சிக்கல்களை தீர்க்கும் திறன்களை வளர்த்து கொள்வது குழந்தைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை கல்வி அல்லது சமூகம் மிகவும் திறம்பட வழிநடத்த உதவுது மற்றும் மனம் மற்றும் உணர்ச்சி கொந்தளிப்பை தவிர்க்குது. எதிர்காலம் சார்ந்த அணுகுமுறையை வளர்த்து கொள்ளவும் தீர்வுகளை ஆராய்வதன் மூலம் எளிதில் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை சவால்களாக பார்க்கவும் குழந்தைங்க கற்றுக்கொள்றாங்க. குழந்தைங்க தாங்களாவே பிரச்சனைய தீர்க்க கற்றுக்கொள்ளணும். அது கல்வி சிக்கலை கையாள்வது அல்லது சகாக்களுடைய பிரச்சனைகளை கையாள்வது பற்றியதாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் தேவையான சிக்கலை தீர்க்கும் திறன்களுடன் பொருத்தப்பட்டிருந்தா அவர்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கிறார்கள் மற்றும் ஆரோக்கியமான முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள்கிறாங்க.
எனவே சிக்கலை தீர்ப்பது என்ன, அதன் நன்மைகள் மற்றும் சிக்கலை தீர்க்கும் திறன்களை உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வாறு ஊக்குவிப்பது என்பதை பார்ப்போம். சிக்கலை தீர்க்கும் திறன் என்பது ஒரு சிக்கலை கண்டறிவது, அதன் காரணத்தை தீர்மானிப்பது மற்றும் சிக்கலை தீர்மானிப்பதற்கான அனைத்து சாத்தியமான தீர்வுகளையும் கண்டுபிடிக்கும் திறன் என வரையறுக்கப்படுது. இப்படி நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம சிக்கலை தீர்ப்பதற்கு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா வாழ்க்கையில அவங்க வளர வளர வெளியில போற பிரச்சனைகள் மற்றும் அவங்க கிட்ட வர சிக்கல்களை எளிமையா அவங்க தீர்த்து அவங்களுடைய வாழ்க்கையை நன்றாக வாழ்வாங்க. இந்த நல்ல கருத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லித்தாங்க. அப்பதான் நம்ம குழந்தைங்க அதை படிப்படியா அதை கத்துக்கிட்டு வாழ்க்கையில அதை அமல்படுத்துவாங்க. இத எல்லா குழந்தைகளுக்கும் பகிருங்க, உங்க குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி, சிக்கலை தீர்க்கும் திறன்களை நீங்க எவ்வாறு கற்பிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரு பயனுள்ள சிக்கலை தீர்க்கும் முறையை உருவாக்கணும். சிக்கலை தீர்ப்பது கடினமாகவும் சில சமயங்கள்ல சோர்வாகவும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சூழல்ல கற்பித்தல் மாணவர்கள் சிக்கலை புரிந்து கொள்ள உதவுங்க. போதுமான நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்க, கேள்விகளை கேளுங்கள் மற்றும் பரிந்துரைகளை செய்யுங்க. தவறான கருத்துக்களுடன் பிழைகளை இணைக்கணும். ஒரு நல்ல பிரச்சனைக்கு தீர்வு உருவாக்குவது எது? சிறந்த சிக்கலை தீர்ப்பவர்கள் நெட்வொர்க்குகளை உருவாக்குவாங்க மற்றும் பிற நண்பர்கள் மற்றும் குழுக்களுடன் எவ்வாறு ஒத்துழைப்பது என்பதை அறிவாங்க. மக்களை ஒன்று சேர்ப்பதிலும் அறிவையும் தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதிலும் அவர்கள் கை தேர்ந்தவர்கள். பெரிய பிரச்சனைகளை தீர்ப்பவர்களுக்கான ஒரு முக்கிய திறமை என்னவென்றால் அவர்கள் மற்றவர்களால் நம்பப்படுகின்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, சிக்கலா இருந்தாலும் சரி, பொறுமையா யோசிச்சு நம்ம அந்த சிக்கலை எப்படி சமாளிக்கணும், அதுக்கு நிரந்தர தீர்வு எப்படி கிடைக்கும் அப்படின்றத பத்தி பொறுமையா யோசிக்கணும்.